உன் சிலுவை நிழலில் இடம் தாரும், என் சுமையை சுமக்க திடம் தாரும். பாதை தெரியா பேதை நான் உன் பாதம் தேடி வருகின்றேன்.
தந்தை, மகன், தூய் ஆவியாரின் பெயராலே ஆமேன். லூர்து தொலைக்காட்சி நேயர்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு இந்த தவக்கால சிந்தனைக்கு வரவேற்கிறேன். இந்த நாளிலே நற்செய்தி பகுதியை நாம் சிந்திக்க இருக்கிறோம். இயேசு ரெண்டு விதமான கேள்விகளை கேட்கிறார். மொதல் கேள்வி, மானிட மகனை மக்கள் யார் என்று சொல்லுகிறார்கள்? ரெண்டாவது, நீங்க யாருன்னு சொல்றீங்க? இந்த இரண்டு கேள்விகள் நம்மளுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான கேள்விகள். ஏன் அப்படின்னா, இந்த இயேசுவை எந்த அளவு உணர்ந்திருக்கிறேன், புரிந்திருக்கிறேன், அனுபவிக்கிறேன் அப்படிங்கிறத நம்ம இந்த பதில்களின் வழியாகத்தான் உணர முடியும். வழக்கமா குழந்தைகளுக்கு எதுக்கு தேர்வு வைக்கிறாங்க? எந்த அளவு புடிச்சிருக்காங்க, எந்த அளவு புரிஞ்சிருக்காங்க, எந்த அளவு காரியங்களை கிரகிச்சிருக்கிறாங்க, அதை எப்படி வெளிப்படுத்துறாங்க அப்படின்னு தெரிந்து கொள்ள, புரிந்து கொள்ள, அதன் வழியாக மதிப்பெண்கள் எவ்வளவு பெறுகிறார்கள் என்பதை காட்டுவதற்காகத்தான் ஆசிரியர்கள் குழந்தைகளுக்கு தேர்வுகளை வைக்கிறார்கள். இயேசு இங்க ஒரு ஆனுவல் எக்ஸாம் நடத்துறார். மூணு வருஷம் இருந்துட்டீங்க, என் கூட இருந்தீங்க, உண்டீங்க, உறங்குனீங்க, எல்லாம் செஞ்சீங்க, அற்புதங்களை பார்த்தீங்க, அதிசயங்களை பார்த்தீங்க. மானிட மகனை யார் என்று சொல்லுகிறார்கள்? அப்ப நமக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, மானிட மகன் யார் அப்படிங்கிறது தெரியணும். நான் வேதாகமத்துல நான்கு காரியங்களை சொல்லுது. முதலாவதாக மானிட மகன் யார் அப்படின்னா, லவ்ஸ் காட் அபவ் எவ்ரிதிங், கடவுளை உன் தந்தையை அதிகமாய் அன்பு செய்தவர் முதலாவது. ரெண்டாவது, ஃபாலோஸ் காட்ஸ் will, கடவுளோட திட்டம் என்ன, திருவுள உளம் என்ன அப்படிங்கிறத உணர்ந்து புரிந்து அதன்படி நடந்தவர் தான் மானிட மகன். ஏசாயா புத்தகம் ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பதினொன்னுல இருந்து பதினஞ்சு வரை உள்ள இறை வார்த்தை ரொம்ப அழகா இதை சொல்லுது. மூணாவது, சப்மிட்ஸ் டு காட்ஸ் வேர்ட், கடவுளுடைய வார்த்தைக்கு தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்தார், ஒப்பு கொடுத்தார். ஒன்னு தீமோத்தேயு நான்காவது அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தை ரொம்ப அழகா இதை சொல்லுது. நாலாவது, எம்பரேசஸ் சஃபரிங். துன்பங்களை மகிழ்ச்சி நிறைந்த உள்ளத்தோடு தந்தையின் கரங்களிலிருந்து வருகிறதுன்னு சொல்லி மறுக்காம, வெறுக்காம, ஒதுக்காம, சங்கடத்தோடு இல்லாம சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார். அதுதான் கேட்கிறார், மானிட மகன் யார் அப்படிங்கிறப்ப அவங்க சம்பந்த சம்பந்தம் இல்லாம பதில் சொல்றாங்க. திருமுழுக்கு யோவான்கிறாங்க, எலியாங்கிறாங்க, எரேமியாங்கிறாங்க. அப்படின்னு இயேசுவுக்கு அந்த பதில்களில் திருப்தி இல்லை. சரி, அவங்களோட அனுபவம் அப்படி இருக்கு, உங்களுடைய அனுபவம் நான் யார் என்று சொல்லுங்கள்னு சொல்றப்ப சீமோன் ரொம்ப அழகா சொல்றார், பேதுரு நீ மெஸ்ஸியா, வாழும் கடவுளின் மகன் அப்படின்னு சொல்லி ஆணி அடிச்சது போல தன்னுடைய அனுபவத்தை அழகாய் சொல்லுகிறார். இயேசு சொல்றார், இது வேற யாரும் உனக்கு வெளிப்படுத்தல, தந்தையினுடைய மாட்சி இல்லாமல் விண்ணகத்தில் உள்ள என் தந்தையை இதை உமக்கு வெளிப்படுத்தியுள்ளார் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படிப்பட்டதா இருக்கு? ஆங்கிலத்தில் அழகா சொல்லுவாங்க, what we need is a personal experience with a living God. With a living God. இன்னைக்கு அந்த அனுபவம் என்னிடத்தில் இருக்கிறதா? எனக்கு என்னிடத்துல இயேசு ஒருவேளை கேள்வி கேட்டார்னா, மானிட மகன் யாரு, நீங்க என்ன என்ன அனுபவிச்சிருக்கீங்க, எப்படிப்பட்ட ஒரு தெய்வமா என்ன பாக்குறீங்க, ஏதோ அற்புதங்களை செய்கிற அதிசயங்களை செய்கிற ஒரு பூதம் போல பாக்குறீங்களா, இல்ல உங்க தேவைகளை மட்டும் நான் பெற்றுத்தரக்கூடிய ஒரு கடவுளாக என்னை பார்க்கிறீர்களா, அல்லது வாழும் உயிருள்ள ஆண்டவர் ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னால பிறந்தப்ப நடந்தப்ப இருந்தப்ப எப்படி இருந்தாரோ அதே போல இன்றைக்கும் ஒவ்வொரு திருப்பலியிலும் இந்த கல்வாரி பீடத்துல அவர் பிரசன்னமாகிறாருங்கிற அனுபவத்தை இன்றைக்கு நான் பெற்றிருக்கிறேனா? அந்த மானிட மகனுக்குரிய காரியங்கள் அப்படிங்கிறப்ப இன்னைக்கு நானும் அவரை போல் இருக்கணும்னா கடவுளுக்கு, தந்தை கடவுளுக்கு உன்னத இடத்தை கொடுக்க வேண்டும், இறை திட்டப்படி நடக்க வேண்டும், இறைவனுடைய வார்த்தைக்கு என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்க வேண்டும், சந்தோஷமாய் சங்கடங்களும் இத்தியில என் துன்பங்களை அனுசரித்து சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டு இது இறைவனுடைய திட்டம், இது இறைவனுடைய திருவுளம்னு சொல்லி என்னை முழுவதுமாய் அர்ப்பணிக்கணும். இந்த நாலு காரியத்தை செய்யறப்பத்தான் என்னால அந்த அனுபவத்தை நிறைவாய் பெற்றுக்கொள்ள முடியும். ஆங்கிலத்தில் ரொம்ப அழகா கோரி டென் பூம் அப்படிங்கிறவங்க சொல்றாங்க, every experience God gives us, every person he puts in our lives is the perfect preparation for the future that only he can see. எதுக்காக இந்த கஷ்டம், ஏன் இந்த மனுஷன், எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு புள்ள, எதுக்காக இந்த சாபம், கண்ணீரோட இருக்கலாம். ஆண்டவர் ஒவ்வொன்றும் ஒரு நோக்கத்திற்காக, ஒரு இலக்கிற்காக செய்கிறார். உணர்வோம், அனுபவத்தை பெற ஜெபிப்போம். நேசிக்கிற தெய்வமே, அருமையான அனுபவத்தை எங்களுக்கு கொடுக்கும்படி உயிரோட்டமுள்ள இந்த உன்னத உயிருள்ள கடவுளை தாக்கத்தோடு பற்றி கொள்வதற்குரிய அருளை ஆசிரை நிறைத்து தரும்படி உம் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். செபம் கேட்டு நடத்தும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.